ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் அவர்கள் வந்து மறைஞ்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இருந்த இருந்தாலுமே வந்து அவரோட நினைவிடத்தை வந்து நிறைய பேர் பார்க்கறதுக்காக இன்னுமே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க பசங்களும் டெய்லி போய் பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து அன்னதானமும் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க அப்பா வந்து எவ்வளோ எண்ணிக்கை இல்லாமல் நிறையா செஞ்சுருக்கிறாங்க. எல்லார் மனசுலேயும் வந்து அது இன்னமும் இருக்குது. அவர் இருக்கும்போது அதை பேசலை அப்படின்னாலுமே இப்போ வந்து அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அவரை பற்றி ரொம்பவே பேசுகிறாங்க. யங் ஜென்ரேஷனுக்கு வந்து அவரை பற்றி தெரியாமல் இருந்தாலும் இப்போ எல்லாரும் பேசுகிறத வச்சு, ஓ அவர் இப்படிப்பட்டவரா, நல்லா ஆக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் சில பேருக்கு தெரியுமோ தவிர அவர் பண்ண நல்லது நிறைய பேருக்கு போய் சேரல. ஆனால் வந்து இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் அவரை பற்றி பேசுனதும் அவர் செஞ்சதை வந்து சொல்கிறதுமா எல்லாருக்குமே அவரை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து யங் ஜென்ரேஷனுக்குமே வந்திருக்கு. இப்படிப்பட்டவர் வந்து நம்ம இருக்கும் போது வந்து கொண்டாடாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரியுமே எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்து சொல்லியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து அவர் எந்த அளவுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் அவரால் நீங்கள் வந்து உதவி பெற்றிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.